அனைவருக்கும் வணக்கம். முருகனுடைய அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக நடந்து முடிந்தது. அதில் முக்கியமாக வானில் தோன்றக்கூடிய சூரியனை நேற்று கடவுளாக பாவித்து கடவுளை பார்த்தது போல அரோகரா அரோகரா என்று அந்த சூரியனை வழிபாடு செய்திருக்காங்க. வானில் அந்த கடவுளை காட்சி கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சியானது பக்தர்களிடையே ரொம்ப பரவசத்தை ஏற்படுத்தி இருக்கு. முக்கியமாக இந்த தைப்பூச நாளில் சூரியனை பார்த்து வழிபாடு செய்வதற்கு இன்னும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். பழனியில் தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு படை வீடுகளிலும் சிறப்பாக நடந்தாலும் கூட முக்கியமாக பழனிமலை அப்படின்னு பார்க்கும்போது தைப்பூசத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக நடந்திருக்கு. குறிப்பிட்டு முருகப்பெருமானுடைய குடிக்கொண்டிருக்கும் முருகன் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த தைப்பூசத்தை சிறப்பிச்சிருக்காங்க. நிறைய பக்தர்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக வந்தும் நிறைய பக்தர்கள் காவடி எடுத்தும் இந்த தைப்பூசத்தை கொண்டாடி இருக்காங்க. இதை பற்றிய முழுமையான தகவல்களை நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போதே முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எத்தனையோ கடவுள் கோவில்களுக்கு போயிட்டேன், எத்தனையோ பரிகாரம் செய்துட்டேன், ஆனால் எனக்கு எந்த கஷ்டமும் போகலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? சரியான நேரத்தில் சரியான நம்மளுடைய வழிபாடுகளை செய்யணுங்க. எல்லோருக்கும் எல்லா நேரமுமே சரிப்பட்டு வர்றது கிடையாது. நமக்கான நேரம் என்ன, நாம் எப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்யணும், நமக்கு கிரக நிலைகள் இப்போ எப்படி இருக்குது, இது எல்லாம் தெரிந்து செய்யும்போது தான் அது நிவர்த்தி ஆகும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுக்கு சரியான பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். தை மாதம் பூச நட்சத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி நிலவு வானத்தில் இருக்கும் நேரத்தில் சூரியன் உதயமாகும். பெரும்பாலான நாட்களில் நிலவு மறைந்த பிறகு சூரியன் உதயமாகும். ஆனால் தைப்பூசத்தில் நிலவு மறையாமல் இருக்கும். அதே நேரத்தில் சூரியனும் தெளிவாக வரும். இந்த நாளில்தான் நாம் அந்த சூரியனை பார்த்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வள்ளலார் இந்த நிகழ்வை முச்சுடர் தரிசனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பிட்டு அதாவது இந்த சூரிய ஜோதி, சந்திர ஜோதி, ஆத்ம ஜோதி இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் காண்பதே தைப்பூசத்தினுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூன்றையும் ஒரே நேர்கோட்டில் கண்டு இந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வடலூரில் ஜோதி தரிசனத்தை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இந்த தைப்பூசத்தில் அந்த ஜோதி தரிசனம், இந்த சூரியனுடைய வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கடவுளை பார்த்து வழிபாடு செய்ததற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம கடவுளை வானில் கண்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம்.
பழனியில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடந்தது அப்படின்னு பார்த்தோம். இதையொட்டி மலையில் நடந்த தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழா ஜனவரி 26ஆம் தேதி கொடியேற்றத்தோடு துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான திருக்கல்யாணம், வெள்ளி தேரோட்டம் நேற்று முன்தினம் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த பழனி மலையில் மட்டும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையுமே இப்படி ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தாங்க. தொடர்ந்து முத்திரை நிகழ்ச்சியான தைப்பூச தேரோட்டம் மாலை 4 மணிக்கு கோலாகலமாக நடந்தது. இதையொட்டி வள்ளி தெய்வானை சமேதராக முத்துக்குமார சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது, பூஜைகள் நடக்கப்பட்டது. கிழக்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய பெரிய நாயகி அம்மன் கோவிலில் முன்பிருந்து விநாயகர், வீரபாகு தனித்தனி தேர்களில் ரத வீதிகளில் உலா வந்தாங்க. கோவில் யானை கஸ்தூரி பின்தொடர பக்தர்கள் விண்ணை பிளக்கும் அளவிற்கு அரோகரா அரோகரா என்று கோஷம் முழங்க தைப்பூச தேர் ரத வீதிகளில் உலா வரக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. தொடர்ந்து தேர் நிலைக்கு வந்தவுடன் தந்த பல்லக்கில் தேர்கால் பார்த்தல் நடந்தது. தேரோட்டத்தின் காரணமாக நேற்று முன்தினம் முதலே பழனியில பக்தர்கள் குவிய துவங்கினாங்க. அதே போல் அலகு குத்தியும் காவடி சுமந்தும் பறவை காவடி எடுத்தும் நேர்த்திக்கடனை செலுத்தி வந்தாங்க. பக்தர்களுடைய இந்த காவடி ஆட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், மயிலாட்டம், தேவராட்டம் இவையெல்லாம் காண்போரை பரவசப்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லணும். வழி நெடுங்கிலும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. இதற்கு இடையில இந்த தைப்பூச திருவிழாவில் விடியற் காலையிலேயே எல்லா கோவில்கள்லையும் சூரியனை பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கு. முக்கியமாக இந்த சூரியனை கடவுளாக பாவித்து தைப்பூசத்தில் முருகப்பெருமானை காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூரியனை பார்த்து வழிபாடு செய்திருக்காங்க. முருகனுடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு மதுரை மற்றும் சுற்று பகுதிகளில் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. ஆறாம் படை வீடான அழகர் கோவிலில் மலை மீது பழமுதிர்ச்சோலையில் தைப்பூசத்தை முன்னிட்டு பால், பழம், பன்னீர் உள்ளிட்ட 16 வகையான பொருட்கள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடந்திருக்கு. இதே போல முருகப்பெருமானுடைய நான்காம் படை வீடான சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பக்தர்களுடைய வெள்ளத்தில் இருந்த திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லணும். முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டிருந்தது. 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து சுவாமி அஸ்திர தேவர் கடல்ல நீராடும் தீர்த்தவாரி நிகழ்வு நடந்தது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக திருச்செந்தூர் கோவிலுக்கு காவடி எடுத்தும் அலகு குத்தியும் வந்தாங்க. இவர்கள் நேற்று முன்தினம் இரவு முதலே கோவில் வளாகத்தில் தங்கி நேற்று அதிகாலை நடை திறந்தவுடன் கடல் மற்றும் நாழி கிணற்றுல புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இதனால பக்தர்களுடைய வெள்ளத்தில் திருச்செந்தூர் கடற்கரை காட்சியளித்தது அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமாக வடலூர் சத்தியஞான சபையில் 7 திரைகளை விளக்கி ஜோதி தரிசனம் நடந்திருக்கு. சாதாரணமாகவே கடலூர் மாவட்டம் வடலூரில் இந்த ஜோதி தரிசனம் அப்படின்னு காண்பதற்காக தினந்தோறும் பக்தர்கள் வருவாங்க. அதில் முக்கியமாக இந்த தைப்பூசம் ரொம்ப சிறப்புங்க. கடலூர் மாவட்டம் வடலூர் திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ நிலையில் 155வது தைப்பூச ஜோதி தரிசன விழா முன்னிட்டு கடந்த 31ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு தருமசாலையில் சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டிருக்கு. நேற்று காலை ஜோதி தரிசனமும் நடந்திருக்கு. காலை 6 மணி, 10 மணி, நண்பகல் 1 மணி, இரவு 7 மணி, 10 மணி என்று காலை 5:30 மணிக்கு மனிதன் இறைவனுக்கான மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை அகற்ற வேண்டும் என்பதை விளக்கி கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்மை, வெண்மை மற்றும் கலப்பு திரை என 6 திரைகளில் 7 திரை விளக்கி ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் நிறைய முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டாங்க. இதே போல் திருவண்ணாமலையிலையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்திருக்காங்க. திருவண்ணாமலையில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபட்டிருக்காங்க. அண்ணாமலையார் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்திருக்காங்க. கிரிவல பாதையில் அமைந்திருக்கக்கூடிய ஈசான்ய குளத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு அண்ணாமலையார் தீர்த்தவாரி நேற்று நடந்திருக்கு. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு பக்தர்கள் ஏராளமானவர்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்திருப்பாங்க. முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் 48 நாட்கள் விரதம், 21 நாள் விரதம், 7 நாள் விரதம் அப்படின்னு விரதம் இருப்பாங்க. அந்த வகையில் நீங்களும் எத்தனை நாட்கள் விரதம் இருந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்தில் நாம் அருகில் இருக்கிற கோவிலுக்கு கூட போய் வழிபாடு செய்திருக்கலாம். நிறைய பேர் அறுபடை வீடுகளுக்கு போயிருக்கலாம். ஆனாலும் நிறைய சிறப்பு கொண்ட முருகன் கோவில்களுக்கு சென்று இந்த நாளில் வழிபட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி நேற்று எந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் இந்த தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வளங்களும் நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பழனிக்கு வரக்கூடிய பக்தர்கள் சண்முக நதியில் நீராடி பெருவுடையார் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஈசனை வழிபடுறது சிறப்பு. பிறகு ஊர் தெய்வமான பெரிய நாயகி அம்மனை வணங்கி மற்றொரு ஆதி கோவிலான திரு ஆவினன்குடி முருகனை வணங்குவது சிறப்பு. பிறகு மலை அடிவாரம் சுற்றி மலை ஏறி தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்வதே சரியான முறை. இந்த முறையில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்திருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனியில் நடந்த இந்த தைப்பூச திருவிழாவை மட்டும் இல்லாமல் ஜோதி தரிசனத்தை பற்றியும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.